வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக அந்த மூடிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் மாயா பற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் மாயா போதும், இந்த வீட்டுக்கு நம்மளால் என்னென்ன செய்ய முடிஞ்சிச்சோ அது எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இனிமேட்டுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போகிறது தான் மற்றவங்களுக்கும் நல்லது. திருப்பியும் நான் முதலேருந்து மல்லு கட்ட விரும்பலை. யாருக்குமே என்னை பிடிக்காதப்ப நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? தயவு செஞ்சு நான் இங்கேருந்து போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம ரகுராமும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக தான் நிற்கிறாங்க. இன்னமும் மாயா தன்னோட விருப்பத்தை என்ன செய்ய போகிறோங்கிற விஷயத்த வீட்டில் இருக்கிற யாருக்கும் எதுவும் சொல்லாமல் நிற்கிறப்ப பெட்டியில் ஒவ்வொரு துணியாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா, இந்த வீட்டில் என்ன நீ இருக்க சொன்ன கடைசி வரைக்கும், ஆனால் இந்த வீட்டில் யாருமே எனக்கு முக்கியமான சந்தர்ப்பத்தில் கை கொடுக்காமையே விட்டுட்டாங்க. சீனு என் மேலே இப்போ அன்பா பாசமாக தான் இருக்கான். ஆனால் ஒரு காலத்தில் சீனுவே என்னை பிடிக்காம தான் இருந்தாப்புல. போதும்மா, எனக்கு இந்த வாழ்க்கையே வந்து போதும். நான் நம்மளோட ஊருக்கு வரலான்னு நான் முடிவு பண்ணிட்டேம்மா. இனிமேட்டுக்கு யாரை நான் காப்பாற்றி என்ன பிரயோஜனம்? எனக்கு என் வாழ்க்கை மேலேயே ரொம்பவே வந்து அலுத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி படுக்கையோட கீழே இறங்கி வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, என்னம்மா நீ ஊருக்கு போறியா? எங்கே போகிற மாயா? ஹனிமூன் ட்ரிப்புக்கு எதுவும் போறியா அப்படின்னு சொல்லி தனா வந்து கிண்டல் அடித்து பேசினோன்னே ரகுராம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை, நான் என்னோட ஊருக்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நான் என்னடி பாவம் பண்ணேன் அப்படின்னு சீனு வந்து கேட்குறாங்க. போதும் சீனு, இந்த வீட்டுக்காக நானும் என்னால் என்ன முடியுமோ அது எல்லாமே வந்து பண்ணிட்டேன். ஆனால் இன்னமும் என்னை யாருமே வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும்? அப்படியே நான் இந்த வீட்டில் இருந்தாலும் இன்னமும் சதி செய்கிறவங்க சதி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. பெரியப்பா அவங்களுக்கு என்ன தான் தக்க பதிலடி கொடுத்தாலுமே போதும், இந்த வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே இருந்துக்கங்க. எனக்கு ஏகப்பட்ட பட்டமும் வேஷமும் வந்து கட்டியாச்சு இந்த வீட்டில், அது வரைக்கும் எனக்கு போதும்னு சொன்னோன்னே தனா வந்து பேசுகிறாங்க. நான் கண்டிப்பாக நீ இல்லாமல் இருக்க முடியாதுக்கா. எங்கக்கா விட்டுட்டு போறியா? என்ன இந்த வீட்டில் வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டு இப்போ நீ இப்படியெல்லாம் பண்ணுறதை பார்த்தா என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. இதை கேட்ட உடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க நம்ம ரகுராம். என்னம்மா சொல்கிற? நீ எதுக்கு போகணும்? நீ சீனுவோட தான் சேர்ந்து இங்கே வாழணும். சாரி பெரியப்பா, உங்கள் வார்த்தையை நான் மீறுறேன்னு நினைக்காதீங்க. போதும் பெரியப்பா, இங்கே எல்லாரும் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் போதும். நான் ஆரம்பத்துலேருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். அந்த கஷ்டத்துக்கெல்லாம் யாருமே எனக்கு ஒரு சின்னதாக அங்கீகாரம் கூட கொடுத்ததில்ல. இப்போ என் வாழ்க்கையே பத்மாவும் பார்வதியும் சேர்ந்து இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்படி இந்த வீட்டுக்கு நான் என்ன வேண்டாத காரியத்தை வந்து செஞ்சுட்டேன்? மருமகளே, அவ ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீ என்னம்மா அவங்களுக்காக உன் வாழ்க்கையை வந்து விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறியா? நீ தான் என்னோட மருமக. இதை பற்றி நினைக்கிறதுக்கு இப்போ எதுவும் இல்லை. நான் போயிட்டு வரேன். எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. இத்தனை நாளாக நான் எதுவும் தப்பு செஞ்சுருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லும்போது, முடிவை இதை நான் முன்னாடியே எடுத்துட்டேன். எப்போ ஷாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த வீட்டில் எல்லாரும் ஒரு முடிவு எடுத்துட்டீங்களோ அதுக்கு மேலேயுமே நான் இந்த வீட்டில் இருந்திருக்க முடியாதுல்ல. கல்யாணம் முறைப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் ஆயிருந்துச்சுன்னா நான் வீட்டை விட்டு போக வேண்டிதான். இப்போ நடக்கலை, அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னோன்னே நான் இந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. மாயா, நீ தெரிஞ்சுதான் இதெல்லாம் பேசுறியா? வெண்ணெய் திரண்டு வர நேரம் பார்த்து பொறுமையும் பக்குவமாக நடந்துக்கணும். பக்குவமாக நடந்துக்கிற மாயாவா இப்படி பானையை தூக்கி போட்டு உடைக்கிறது? எனக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல, நானும் எவ்வளோ தான் தாங்குவேன். இதுக்கு மேலேயும் என்னால் மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் யாருக்கிட்டேயும் சவாலும் விடலை, நான் எந்த சவால்லையும் ஜெயிக்கையும் விரும்பலை. நான் இங்கேருந்து போகிறேன். அதை மட்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. இதுதான் உன்னோட முடிவா? உன்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்லி யாரும் சொல்லலை. மாயாவா தன்னிச்சையலா இந்த முடிவை எடுத்திருக்கா. போகாதன்னு சொல்ல தான் முடியும். சீனு தான் உனக்கு ஏற்ற ஹஸ்பண்டுன்னு சொல்ல தான் முடியும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில் தான். அப்பாடா, மாயா நமக்கேற்ற மாதிரி சாதகமாக முடிவெடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. இப்படியெல்லாம் எதுக்காக அவ அதிரடியாக ஒரு முடிவெடுக்கிறா, ஒன்றும் புரியலையேன்னு பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிக்கும் போது, எது எப்படியோ நம்ம எந்த விதமான சதியும் செய்யாமல் அவளே போகிறாங்கிறப்ப எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சீனு வந்து கடுப்பாயிட்டாங்க. மாயா, என்ன மாயா சொல்கிற? நானும் உன் கூடயே வந்துடுவேன். எனக்கு உன்னை தவிர வேற யாருமே முக்கியம் இல்லை மாயா. நான் உன்னோட அன்புக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். போதும் சீனு, நீ கூட என்ன ஒரு கட்டத்தில் ஏமாத்திட்ட. இப்போ வேணா நீ அன்பா பாசமாக வந்து நடந்திருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு நீயும் எனக்கு என்னென்னலாம் கஷ்டம் கொடுத்துருக்கேன்னு நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது, சமீபத்தில் இது மாதிரிலாம் நீ எந்த விதத்துலையும் முடிவு எடுக்கவே இல்லையேம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா வந்து கெஞ்சுறாங்க. நீ யார் எனக்கு முதல்ல சொல்லு பார்ப்போம். அம்மா எனக்கு நல்லாவே தெரியுமா, நீ எனக்கு பெரியம்மாவா இருந்தாலும் என்னை பொறுத்தளவு நீ சந்தியாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவு செஞ்சுட்ட. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். நான் போகிறது போகிறது தான். இனிமேட்டுக்கு மாயாவை யாரும் தடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரோட மனசையும் நீ ஜெயிச்சிட்ட மாயா. நீ ஜெயிச்சது உண்மைதான். இன்க்ளூடிங் உன்னோட பெரியப்பா மனசையும் நீ ஜெயிச்சிட்டேன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்துக்கும் அப்பா என்ன மகளா இன்னமும் ஏற்றுக்கவே இல்லையே. அவர் தன்னோட மகள்னு சொல்லியிருந்தா நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். ஆனால் அவர் இன்னமும் பேசாமல் தானே இருக்காப்ல அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீட்டை பொறுத்தளவு எல்லாத்துக்கும் மாயா செஞ்சது சரிதான். ஆனால் தனா விஷயத்தில் கண்டிப்பாக மாயா செஞ்சது நான் என்றைக்குமே ஜீர்ணிக்கவே முடியாது. அதனால நான் கண்டிப்பாக மாயாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக ஏற்றுக்க சொல்கிறீங்களா? ஓகே, அவளை மாதிரி ஒரு பொண்ணு கிடையாதுன்னு தான் நான் இன்னமும் சொல்லுவேன். ஆனால் என்னை பொறுத்தளவு என் மனசில் மாயாவுக்கு ஒரு இடம் இருக்குது. அது என்னோட பொண்ணோட இடமான்னு பார்த்தா கண்டிப்பாக அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம தனா வந்து தேங்கி தேங்கி அழுகுறாங்க. அம்மா, என்னால் தான்மா அப்பாவும் பொண்ணும் பிரிஞ்சிருக்காங்க. அந்த காரணத்தை நான் சொல்லட்டுமாமா? நான் சொல்கிறேம்மா, அது சொன்னால் மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்குமா. தயவு செஞ்சு நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இதை கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இப்போதைக்கு இங்கேருந்து போகிறேன் தானா, நீ எனக்காக எந்த விஷயத்தையும் சொல்ல வேணாம், உன் வாழ்க்கையை மட்டும் பாரு. அக்கா, இதெல்லாம் நியாயமே இல்லைக்கா. என் வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவெடுக்கிறதுக்கு உனக்கு மட்டும்தான் எல்லா யோசனையும் தெரியும். ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன் பேச்சு கேட்டு தான் நடப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீ இப்படி எங்களை தன்னந்தனியாக விட்டுட்டு போகிறது எங்களுக்கு தான் மிகப்பெரிய அடி. உனக்கு என்னக்கா, நீ ஏன்க்கா இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கணும், மாயாவா இப்படியெல்லாம் யோசிக்கிறதுன்னு தனாவால் தாங்க முடியல, அவங்களால பேசவும் முடியல, அழுதுகிட்டே தான் இருக்காங்க. தனா வந்து அவங்க கையை பிடிச்சிட்டாங்க. நீ இங்கேருந்து போகவே கூடாது, என் மேலே சத்தியங்கிற மாதிரி தனா வந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.